அசத்தியத்தையும் பிரித்து அறிவிக்கக்கூடிய வாக்காகும். அன்றியும் இது வீணானதைகளை கொண்டதல்ல. நிச்சயமாக அவர்கள் உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறார்கள், நானும் அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறேன். எனவே நிராகரிப்பவர்களுக்கு நீங்கள் அவகாசம் அளிப்பீராக, அவங்களுக்கு சொற்பமான அவகாசம் அளிப்பீராக அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதாவது வானிலிருந்து மழை பொழிவதும் பூமியிலிருந்து மரங்கள் பயிர்கள் முளைப்பதும் விளையாட்டு செயலல்ல, மாறாக ஒரு கருத்தார்ந்த பணியாகும். முற்றிலும் இப்படி குரானில் கூறப்பட்டிருக்கும் அத்தனை உண்மைகளும் வேடிக்கை விளையாட்டல்ல, மாறாக உறுதியான திட்டவட்டமான விஷயங்களாகும். நிராகரிப்பவர்கள் தாம் செய்யும் சூழ்ச்சிகளால் குரானில் இந்த அழைப்பை முறியடித்து விடலாம் என்றும் தவறான எண்ணத்தில் உழல்கிறார்கள். ஆனால் அல்லாஹும் ஒரு திட்டம் தீட்டுவதில் முனைந்திருக்கிறான். அவனது திட்டத்தின் முன் நிராகரிப்பவர்களின் சூழ்ச்சிகள் யாவும் தவிடு பொடியாகிடும் என்பது அவங்களுக்கு தெரியவில்லை. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஒரு ஆறுதல் அளிக்கப்படுகிறது. அதாவது மறைமுகமாக இறை நிராகரிப்பாளர்களுக்கு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டு உரை முடிக்கப்படுகிறது. அதாவது நபியே, நீங்கள் சற்று பொறுமையோடு செயல்படுங்கள். சிறிது காலம் நிராகரிப்பவர்கள் தம்மால் ஆன முயற்சியை செய்து கொள்ள விடுங்கள். தமது கதி என்னவாகும் என்பதை அவங்க தெரிந்து கொள்ள வெகு காலம் பிடிக்காது அப்படின்னு அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் சொல்கிறான். இதோட இந்த அத்தியாயம் முடிவடையுது. ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலன் சுப்ஹானக ஃபகீனா அதாபன்னார். யா அல்லாஹ், இவற்றையெல்லாம் நீ வீணாக படைக்கவில்லை, நீ மிக தூய்மையானவன், நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காப்பாயாக. ரப்பனா இன்னக மன் துத்ஹிலன் நார ஃபகத் அஹ்ஸைதஹு வமா லிஸ்ஸாலிமீன மின் அன்சார். யா அல்லாஹ், நீ எவரை நரக நெருப்பின் புகுத்துகின்றாய் அவரை நிச்சயமாக நீ இழிவாக்கிவிட்டாய். மேலும் அக்கிரமக்காரர்களுக்கு உதவி செய்வோர் எவரும் இல்லை. ரப்பனா இன்னனா சமிஅனா முனாதியை யுனாதி லில் ஈமானி அன் ஆமினு பிரப்பிக்கும் ஃபஆமன்னா. ரப்பனா ஃபஃபிர் லனா துனூபனா வ கஃபிர் அன்னா ஸய்யிஆத்தினா வ தவஃபனா மஅல் அப்ரார். யா அல்லாஹ், உங்கள் இறைவன் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று நம்பிக்கையின் பக்கம் அழைத்தவரின் அழைப்பை நிச்சயமாக நாங்கள் செவிமடுத்து நாங்கள் திட்டமாக நம்பிக்கை கொண்டோம். யா அல்லாஹ், எங்களுக்கு எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்கள் தீமைகளை எங்களை விட்டு அகற்றி விடுவாயாக, இன்னும் எங்களை நல்லோர்களுடன் மரணிக்கச் செய்வாயாக. ரப்பனா வ ஆத்தினா மா வஅதத்தனா அலா ருசூலிக வலா துஹ்ஸினா யௌமல் கியாமத்தி இன்னக லா துஹ்லிஃபுல் மியாத். யா அல்லாஹ், இன்னும் உன் தூதர்கள் மூலமாக நீ எங்களுக்கு வாக்களித்ததை எங்களுக்கு தந்தருள்வாயாக. மறுமை நாளில் எங்களை இழிவுபடுத்தாதிருப்பாயாக. நிச்சயமாக நீ வாக்கு மீறமாட்டாய். ஆமீன்.